ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி ஏழாவது தலைப்பு, முடிந்தவரை பூர்ண ஆச்சாரம் தொடர்ச்சி. தாட்சண்யத்துக்காக பிரின்சிபலை விட்டுவிடுவார்கள் என்று அர்த்தமில்லை. ஆச்சார அனுஷ்டானத்தில் நாம் எத்தனை நம்பிக்கை வைத்திருந்தாலும் இம்மாதிரி அவை ரொம்ப சிரம சாத்தியமாகிற போது மாத்திரம் பகவானே கருணையினால் அவற்றை ஓவர்லுக் பண்ணிவிடுவான். சிரமதசை முடிந்த பிற்பாடு நாம் அவற்றை உரியபடி அனுஷ்டிக்கத்தான் வேண்டும் என்பதே தாத்பரியம். குறிப்பிட்ட சில சமயங்களில் சில ஆச்சாரங்களை தளர்த்தி கொடுத்திருக்கிறது என்பதனால் அதையே எக்காலத்துக்கும் நடைமுறையாக்கி கொண்டு விடக்கூடாது. ஒன்று முடியாத போது அதற்கு பதிலாக சப்ஸ்டிடியூட்டாக இரண்டாம் பட்சமாக இன்னொன்றை சொல்லியிருக்கும். இதற்கு கௌணம் என்று பெயர். கௌண ஆச்சாரத்தையே மூலமான முக்கிய அல்லது பிரதான விதிக்கு பதில் எப்போதும் அனுஷ்டிப்பதென்பது முறையாகாது. முக்கிய விதி, பிரதான விதி என்பது ஜென்ரல் ரூல், கௌண விதி என்பது சப்சிடியரி ரூல். சில சமயங்களில் முக்கியத்தையும் பண்ணிவிட்டு கௌணத்தையும் அதோடு பண்ணுவது விசேஷிக்கப்படுகிறது. உதாரணமாக ஸ்நானம் என்றால் ஜலத்துக்குள் மூழ்கி அழுக்கு போக குளிப்பதுதான். ஆனால் உடம்பு சரியில்லாத போது அப்படி பண்ண வேண்டாம் என்று கவுனமாக தலைக்கு விட்டு கொள்ளாமல் கழுத்து வரை குளித்தால் போதும், டெம்பரேச்சர் இருந்தால் இடுப்பு வரை குளித்தாலே போதும், அதுவும் முடியாவிட்டால் ஈரத்துணியால் துடைத்து கொண்டாலும் சரி, ரொம்பவும் தாபஜ்வரமானால் இது கூட வேண்டாம், தலையோடு கால் விபூதியை பூசிக்கொண்டாலே ஸ்நானம்தான் என்றெல்லாம் சாஸ்திரங்களில் ஃப்ளெக்சிபிளாக விதி செய்திருக்கிறது. நன்றாக தலைக்கு ஸ்நானம் பண்ணின பிற்பாடும், அதாவது பிரதான அல்லது முக்கிய விதியை அனுசரித்த பின்னும் இப்படி முழு நீரு பூசிய என்று பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி தலையோடு கால் விபூதி பூசிக்கொண்டு கவுனஸ்நானமும் பண்ணலாம். ஆனால் நல்ல ஆரோக்கிய ஸ்திதியில் இருக்கும்போது குளிக்காமல் விபூதி ஸ்நானம் மட்டும் பண்ணினால் போதுமென்று இருக்கப்படாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.